ஊரில் நம்மளோட culture பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போ நான் சடனாக வந்துட்டு, அதுவும் இப்போ நம்ம ஃபேமிலிங்கிறதுனால என் என் வீட்டில் மோஸ்ட்டாக ட்ராக் டிஷர்ட்டுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஏன்னா அது நம்ம culture, நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. ஆக்சுவலி BODY BUILDING start பண்ணும்போது பசங்க வந்து ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. Like fifth standard, third standard படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ என் பையன் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட், பொண்ணு வந்து டென்த் ஸ்டாண்டர்டு. உமன்ஸ் இருக்கட்டும், சில்ட்ரன்ஸ் இருக்கட்டும், நான் என்ன சொல்வேன்னா வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ்.
ம்.
ஓகே, மீதி நாலு நாள் அஞ்சு நாள் ஃபிஷ் எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் என்ன வரும்போது நம்ம Chicken மட்டும் டிபெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு நம்ம எக் எடுத்துக்கலாம் தாராளமாக. பசங்களுக்கு வந்து த்ரீ டு ஃபோர் எக்கு எடுத்துக்கலாம். கம்பேரிங் டு அதர் ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா BODY BUILDING வந்து ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஸ்போர்ட்ஸ். நம்ம டயட் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம நிறைய செலவு ஆகும், நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அந்த மாதிரி இது வரைக்கும் பெருசாக எனக்கு ரெக்கக்னைசேஷன் கிடைச்சது கிடையாது.
இந்த பிராய்லர் Chicken சொல்கிறாங்களே மேடம், பிராய்லர் Chicken சாப்பிட்டாக்கா பொண்ணுங்களாம் வந்து குண்டாயிடுவாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது.
ம் ம்
நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு as a body builder broiler chicken வந்து அது ஆஃப் வேக்காட்டில் சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு உண்மை மேடம்?
ஆக்சுவலி சிக்கனே வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ஓகே.
ஓகே, இப்போ என்னோட கிளைண்ட்ஸே எடுத்தீங்கன்னா உமன்ஸ் இருக்கட்டும், சில்ட்ரன்ஸ் இருக்கட்டும், நான் என்ன சொல்வேன்னா வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ்.
ம்.
ஓகே, மீதி நாலு நாள் அஞ்சு நாள் ஃபிஷ் எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப நல்லது. அது நம்ம இப்போ நம்ம உமன்ஸ்க்குன்னு வரும்போது வெறும் நம்ம ஃபிட்னஸாக ஃபிட்னஸ் மட்டும் பார்க்கக்கூடாது. நம்ம skin, hair, nails it's also very important இல்லை? அது கூட நம்ம ஃபிட்னஸ் கூட நம்ம அழகு ரொம்ப முக்கியம். அப்போது அந்த Chicken நார்மலாகவே சிக்கனை வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷு வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். பட் என்ன என்ன சிக்கனை வந்து ப்ரோட்டீன், Chicken வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ Chicken வந்து தினமும் சாப்பிட்ணும் ப்ரோட்டீன் அப்படின்னு. இப்போ நம்ம பாடி பில்டர்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு நாளைக்கு ப்ரோட்டீன் இவ்வளோ ப்ரோட்டீன் வந்து நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்னுக்காக Chicken வந்து டெய்லி எடுத்துப்போம். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஹாஃப் பாயில்டு எல்லாம் கிடையாது, ஃபுல் பாயில்டு தான் சாப்பிடுவோம். பட் என்னென்னா அதில் வந்து லைக் அதிகமாக எண்ணெய் இல்லாமல், இந்த சீஸ், பட்டர் இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் இல்லாமல் நம்ம வெறும் பாயில்டு பண்ணி அந்த மாதிரி எடுத்துப்போம். ஓகே, இன்னொன்று என்ன, இப்போ சிக்கனுக்கும் ஃபிஷ்ஷுக்கும் கம்பேர் பண்ணுனா Chicken வந்து லைக் சீப் அண்ட் பெஸ்ட். அதுக்கு நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் பட்ஜெட்டில் Chicken அந்த ப்ரோட்டீன் நம்ம எடுத்துக்கிறோம். பட் ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அது விலை அதிகம். ஓகே, ஸோ அதனால ஃபிஷ்ஷை வந்து அவ்வளோவா நம்ம தினமும் ஃபிஷ் எடுத்துக்க முடியாது, ஏன்னா அது காஸ்ட்லியாக இருக்குது அந்த அப்படின்னுக்காக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு fish weekly four to five days எடுத்துக்கலாம். Chicken ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அது அதுவே நல்லது.
வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாமே.
சரி.
ப்ரோட்டீன் என்ன வரும்போது நம்ம சிக்கன் மட்டும் டிபெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு நம்ம எக் எடுத்துக்கலாம் தாராளமாக. பசங்களுக்கு வந்து த்ரீ டு ஃபோர் எக்கு எடுத்துக்கலாம். உமன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு நாளைக்கு நம்ம ஆஹ், குறைஞ்சது ஒரு எக்குனால ஏதோ அலர்ஜி இல்லை, எக்கு தாராளமாக எடுத்துக்கலாம்னா க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு முட்டையாவது தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே, ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை எடுத்துக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாம். பட் அந்த எல்லோ, இப்போ ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கிறீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு முட்டை மட்டும் எல்லோட எடுத்துட்டு மீதி மூணு வந்து நீங்கள் ஒயிட் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அது எக்கில் ப்ரோட்டீன் இருக்குது. அண்ட் ஸ்ப்ரவுட்ஸ், தானிய வகைகள் சொல்லுவாங்க, அதுலேயே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது.
ஓகே. ஓகே.
தால் வகைகள் அதுலேயும் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது.
சரி, இப்போ உங்கள் நீங்கள் வந்து ஒரு பாடி பில்டராக வந்தது உங்கள் வீட்டில் இருந்த ரியாக்ஷன் எப்படி இருந்தது மேடம்? அவங்க என்ன சொன்னாங்க? உங்கள் வீட்டில் ஒருவேளை அம்மா அப்பா இருக்கலாம், இப்போ பசங்க கூட இருக்கும், மம்மி நீங்கள் ஏன் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு என்ன கேட்டாங்களா?
ம் இல்லை, பசங்க அந்த மாதிரி கேட்டது இல்லை. நான் ஆக்சுவலி பாடி பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பசங்க வந்து ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. Like fifth standard, third standard படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ என் பையன் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட், பொண்ணு வந்து டென்த் ஸ்டாண்டர்டு. பசங்க எப்போவுமே நெகட்டிவாக சொன்னது கிடையாது. பசங்க எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னமும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சே இருக்கு. அவங்க எப்போவுமே அந்த மாதிரி லோவாக ஃபீல் பண்ணதில்லை. பட் உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம ஆஹ் ஊர்ல நம்மளோட culture பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போ நான் சடனாக வந்துட்டு, அதுவும் இப்போ நம்ம இஸ்லாமிக் ஃபேமிலிங்கிறதுனால என் என் வீட்டில் மோஸ்ட்டாக ட்ராக் டிஷர்ட்டுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஏன்னா அது நம்ம culture, நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. நம்ம அப்படியே வளர்ந்துட்டோம், அப்படியே வாழ்ந்துட்டோம். ஸோ அதனால வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து அலோவ் பண்ணலை. அலோவ் பண்ணலைன்னா அவங்க அதை ஏற்றுக்கல, அதை அவங்க டிஃப்ரெண்ட்டாக பார்த்தாங்க. அண்ட் இப்போ ரிலேட்டிவ்ஸு, வெளியே ஃப்ரெண்ட்ஸ், அவுட் சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் என்ன இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க, என்ன இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அது கஷ்டமாக இருந்தது. ஸோ போக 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 அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பாடி பில்டிங்கிறது வந்து அது ஒரு ஸ்போர்ட்ஸு.
Okay,
ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸு, ஒரு உமன் பாடி பில்டராக, ஒரு அத்லீட்டாக என்னை வந்து ஸ்டேஜில் என்னை நான் ப்ரொவைட் பண்ணணுன்னா நான் பிக்னி போட்டுக்கணும். அப்போது ஒரு முஸ்லீம் ஃபேமிலின்னு இல்லை, எந்த ரிலீஜன் இருந்தாலும் ஒரு வீட்டு பொண்ணு பிக்னி போட்டு ஸ்டேஜில் நிற்கிறாங்கன்னா அது யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இல்லை, அதுதான்.
thank you ma'am. Ma'am, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அத்லெட் அத்லெட்டிக் உமன்ஸ்னால் யாரை சொல்லுவீங்க உங்களை உங்கள் ஃபீல்ட்லேயே?
என் ஃபீல்டில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து இன்ஸ்பயர் ஆனதுன்னா கெசன்ட்ரா மார்ட்டின்னு.
கசன்ட்ரா மார்ட்டின்.
ஆமாம், அவங்க அது வந்து ஒரு ஹாஃப் பாடி பில்டிங் அந்த மாதிரி, அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிசிக் மாதிரி கூட சொல்லலாம். அது அது வந்து கம்ப்ளீட் பாடி பில்டிங் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜிம்முக்கு போகும்போது யூடியூப்பில் பார்ப்பேன். அப்போ நம்ம ஊர் இப்போ நார்த் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் உமன் பாடி பில்டர்ஸ் ரொம்ப கம்மி. ஐயோ, பட் இப்போது வந்து நிறைய, இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரெயின் ஆகிட்டு வராங்க. உமன் பாடி பில்டிங் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஃபேமிலியே இப்போ அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய பெண்களுமே அதுக்காக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம நிறைய இப்போ டெவலப் ஆகிட்டே இருக்கு. அது பார்க்கும்போது அதே ஒரு சந்தோஷம்தான்.
ஓகே. நீங்கள் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் எதனா கிடச்சிதுங்களா மேடம்? கவர்மெண்ட்லேருந்து ஆஃபர் வந்ததா ஏதாவது?
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும்னா கூட ஒரு ஏஜ் பார் இருக்குது, ஏஜ் லிமிட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பாடி பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது டுவெண்ட்டி செவன். ஸோ ஆல்மோஸ்ட் நான் அப்போவே ஏஜ் பார் ஆயிட்டேன். ஸோ அதுக்காக நான் ட்ரை பண்ணவும் இல்லை, அதுக்காக நான் பாடி பில்டிங்கும் பண்ணலை. ஜாபுக்கு வேணும் அப்படின்னுக்காக கவர்மெண்ட் இது பண்ணால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு அந்த எண்ணத்தில் கூட நான் பாடி பில்டிங் பண்ணலை.
ஓகே. ஆக்சுவலாக வந்து அச்சீவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட்டில் நல்ல ரெகக்னிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய கேள்விப்படுறோம்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கவர்மெண்ட் ரெகக்னிஷன் யாராவது பாராட்டு, ஏதாவது பாராட்டு நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யாருன்னா கங்க்ராட்ஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க.
ம்
அதில் குறிப்பிட்டத்தக்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சொல்லலாம் நீங்கள்.
இல்லை, அந்த மாதிரி தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து பெரிய சப்போர்ட்டோ இல்லை ரெக்கக்னைசேஷனோ கிடைச்சது இல்லை. பட் நானுமே நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா இப்போ நம்ம கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி இப்போது பட் பாடி பில்டிங் வந்து யாருமே அவ்வளோவா பண்ணது இல்லை. ஸோ அவங்க அதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கும் ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்ததுன்னா நம்ம இன்னும் மேலே மேலே பண்ணலாம். அப்போது இன்டர் ஏன்னா இப்போது கம்பேரிங் டு அதர் ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் வந்து ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஸ்போர்ட்ஸ். நம்ம டயட் இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நம்ம நிறைய செலவு ஆகும், நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அந்த மாதிரி இது வரைக்கும் பெருசாக எனக்கு ரெக்கக்னைசேஷன் கிடைச்சது கிடையாது. பட் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ரெகக்னிஷன் கிடைச்சது. சரிங்க. ஆ மேம், அதாவது உங்களை மனசு விட்டு பாராட்டின நபர், மறுபடியும் அதே அதே கொஸ்டின் தான் கேட்குறேன். உங்களை பாராட்டி நல்லா உங்களை கண் உங்களை ஆத்ம ஆத்மார்த்தமாக பாராட்டியிருப்பாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் யார் சொல்லுவீங்க?
ம் சில பேர், எல்லா நிறைய பேர் சொல்ல முடியாது, சில பேர் இருக்காங்க. ஆம்,
உங்களை என்கரேஜ் பண்ண உங்களை என்கரேஜ் பண்ணி பாராட்டினவங்க.
என் பசங்க பசங்க ரொம்ப சொன்ன மாதிரி பசங்க ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அண்ட் என்னோட கோச்சஸ் சதீஷ்குமார் அண்டு ஐபிபிஎஃப்ல வந்ததுக்கு அப்புறமா சிவா கோச். ஏன்னா எனக்கு கவர்மெண்ட்லேருந்து பெருசாக சப்போர்ட்டே இல்லை. ஸோ எனக்கு நிறைய டைம் என் ட்ரைனிங்லுமே இருக்கட்டும், எனக்கு ஃபினான்ஷியலாக இப்போ எனக்கு என் டயட்டில் என் சப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது தேவைப்படுதுன்னா என் என் கோச் இல்லாமல் இவ்வளோ தூரம் அவங்க சொல்லுவாங்க, இல்லை அது உன்னோட தனிப்பட்ட உன்னோட ஹார்ட் ஒர்க்கு, உன்னோட நீ கஷ்டப்பட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ வந்திருக்குன்னு. என்னதான் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அவங்களோட கைடன்ஸ் இல்லாமல் என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது இல்லையா? ஸோ எனக்கு என் என் கடவுளுக்கு அப்புறமா எனக்கு நான் ரொம்ப பெருசாக மதிக்கிறது, ரொம்ப எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் பர்சன்ஸ்னால் என் கோச் சிவா கோச்சும் சதீஷ் கோச். ஸோ என்னோட எந்த நான் நான் எவ்வளோ மெடல்ஸ் பண்ணாலுமே சரி, இதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ பேர் புகழ் வந்தாலுமே அந்த பேர் எல்லாமே அவங்களுக்கு தான் எல்லாமே.
ஓகே. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்க டெடிகேஷன் கொடுத்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோட கெப்பாசிட்டி என்ன, இப்போ ஸ்டார்டிங் பண்ணும்போது நான் ஜிம்முக்கு போ பாடி பில்டிங் பண்ணுறேன்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து இது ரொம்ப கஷ்டமான ஒரு கேமு, இதுக்கு நீ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், உன் ஃபேமிலி, பசங்க, உன் ஒர்க்கு, உன்னால் இது பேலன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா பசங்க இப்போ நான் சிங்கிள் மதராக இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே டபுளாக இருக்கும் இல்லை. இப்போ ஃபஸ்ட் பசங்க எஜுகேஷன் இருக்குது, இப்போது உங்களுக்கே தெரியும் எஜுகேஷன்னா எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு. அது போக வீடு ரெண்ட்டு, வீடு செலவு, க்ராசரிஸ், இது எல்லாமே இருக்குது. இது போக ஒரு சேவிங்ஸ்ன்னு வரும் இல்லையா, அந்த சேவிங்ஸ்லேருந்து தான் என்னோட கேமை நான் பண்ணிட்டு இருக்கேன். சடனாக வந்து பசங்களுக்கு சிக் ஆகிடுவாங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் இருக்குது, எவ்வளோ இருக்குது. அப்போ எல்லாருமே என்னோட சில பேர் வந்து என்னோட அந்த கெப்பாசிட்டியை டவுட் பண்ணும்போது என்னால் முடியும், என்னால் கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு என்னை டவுட் பண்ணாமல் என்னை மேலே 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 வளர்த்து விட்டது என்னோட கோச்சஸ் தான்.
ஓகே. உண்மையிலேயே வந்து அவங்க ரெண்டு பேருமே பாராட்டக்கூடிய நபர்கள் தான் மேம்.
கண்டிப்பாக.
மேம், இந்த கொஸ்டின் கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்டே ஆகணும். இப்போ நாங்கள் நானும் கூட ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம், எல்லாம் போ- போயிருக்கோம். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ரிப்ஸ்லாம் அப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் நடப்பாங்க. ஸோ ஒரு ஜென்ஸ் வந்து அதை வந்து நடந்து போகிறது ஈஸி, எளி எளி எளிது. ஒரு லேடியாக இருந்தால் அது மாதிரி அந்த மாதிரி பண்ண கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும்ல. அப்போ உங்க மற்றவங்களாம் அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டைலிஷாக ஃபீல் பண்ணுவீங்களா, இல்லை வந்து ஷையாக ஃபீல் பண்ணுவீங்களா?
ஷை எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷையாக இருக்கும்.
சரி.
அப்போது என்ன பண்ணுவேன், வெளியே போனேன்னா நான் ரொம்ப கான்ஷியஸாக இப்படி கை ஃபோல்ட் பண்ணிகிட்டே இருப்பேன், இல்லை இப்படியே வச்சுருப்பேன். அது எதுக்குன்னா எல்லாருமே கேட்பாங்க, அது எப்படி கேட்பாங்க, நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்களா, ஜிம்முக்கு போகிறீங்களா அப்படின்னு.
சரி.
ஸோ நான் மோஸ்ட்டாகவே வெளியே போகும்போது டிஷர்ட் போட்டாலுமே ஜர்க்கின் போட்டு தான் போவேன். ஸோ நம்ம ஜர்க்கின் போட்டாலே யாருக்குமே அவ்வளோ தெரியாது. என்றைக்குமே நான் ஷையாக ஃபீல் பண்ணதில்லை. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஐல் பி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது அது எதுக்காகனா நம்ம ஜிம்முக்கு போனாலே அது இப்படி தான் நடப்பாங்கன்னு கிடையாது. இப்போ நம்ம ட்ரைனிங் பண்ணும்போது இப்போ நம்ம மசில்ஸ் எல்லாம் பெருசாகணும், க்ரோத் ஆகும் இல்லையா?
மோஸ்ட்
ஸோ அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த அந்த போஸ்டரை அப்படி தான் இருக்கும்.
ஓகே, நல்ல விஷயம். ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லி நிறைய பேருங்க வந்து
இல்லை இல்லை, அது நிறைய பேர் இப்போ அதை வச்சு நிறைய ரீல்ஸ் பண்ணுவாங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, வீடியோஸ் பண்ணுவாங்க. இல்லை ஜிம்முக்கு போய் ஜிம்முக்கு போனால் நெக்ஸ்ட் வீக் எல்லாம் இப்படி தான் நடப்பாங்கன்னு. அந்த அப்படி கிடையாது. நீங்கள் ஜிம்முக்கு போய் ட்ரைனிங் பண்ண பண்ண உங்கள் மசில்ஸ், நீங்கள் ம மசில்ஸ் ஆகும்போது, உங்கள் மசில்ஸ் சேஞ்ச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி போஸ்டர் சேஞ்ச் ஆகும். அதுக்கு தான் நீங்கள் அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு காரணம்.
ஓகே, ஒரு சோஷியலுக்காக ஒரு கொஸ்டின் மேடம், சொசைட்டிக்காக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கொஸ்டின், நிறைய பேர் டச் பண்ணும் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன்.
ம்
அதாவது நிறைய பேர் வந்து நிறைய ப ஹேபிட்ஸில் போய் மாட்டிகிட்டு இருப்பாங்க. சில பேர் ட்ரிங்கிங்கில் இருப்பாங்க, சில பேர் ட்ரக்ஸில் இருப்பாங்க, சில பேர் இன்னும் பொண்ணுங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டா ரீல்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இந்த மாதிரி வந்து நிறைய அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களை மாதிரி வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பு நல்லா வச்சுங்க, மனசு நல்லா வச்சுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ்னால் என்னவா இருக்கும்?
ஓகே, சோஷியல் மீடியா இப்போது சோஷியல் மீடியா நிறைய வளர்ந்துட்டு வருது இல்லை?
ஓகே.
சோஷியல் மீடியா நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அதுலேயே டூ மச்சாக அடிக்ட் ஆகாமல் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பர் டே வந்து நம்ம எல்லா நம்ம இருக்கிற டைமை வந்து எல்லாமே நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒர்த்தாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய டைம் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். அதில் ஒன்று அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறது, அதிகமாக சோஷியல் மீடியா பார்க்குறது. சோஷியல் மீடியா வரும்போது அதில் குட் திங்ஸும் இருக்குது, பேட் திங்ஸும் இருக்குது. நம்ம நல்லதும் கெட்டு எடுத்துக்கலாம், அதில் கெட்டதும் நம்ம கற்றுக்கலாம். ஸோ கொஞ்சம் அந்த டைமை குறைச்சிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துட்டு, இப்போ நம்ம தினமும் நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி நமக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்காக அட்லீஸ்ட் ஒரு நாள் forty five minutes one hour நம்ம கண்டிப்பாக கொடுத்துக்கலாம் இல்லை? ஸோ அந்த அது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஏஜ்னு வரும்போது யாருக்குமே தெரியாது. நம்ம லைஃப்பை வந்து ஒரு மிஷின் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது புஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். பட் ஆஃப்டர் ஃபார்ட்டின்னு வரும்போது, ஃபார்ட்டி ப்ளஸ்ன்னு வரும்போது தான் நிறைய ஃபிசிக்கல் இஷ்யூஸ் வரும் உங்களுக்கு. Like joint problem, knee problem, bones problem, டயர்டாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது. இதெல்லாம் எதுக்காகனா நம்மளோட யங் யங் ஸ்டேஜில் வந்து நம்ம உடம்ப நம்ம சரியாக பார்த்துக்காம இருக்கிறதுனால. ஒரு உடல் பயிற்சி கிடையாது, சாப்பாடு டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, உடலுக்கு, நம்ம உடம்புக்கு என்ன நல்லது அந்த மாதிரி சாப்பாடு இல்லாமல் நிறைய கெடுதலான உணவை எடுத்துக்கிறது. ஸோ கொஞ்சம் சோஷியல் மீடியா அடிக்ட் ஆகாமல் ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லா நாளும் இல்லை, அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாலு நாள் நமக்காக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ஒரு ஒன் ஹவர் கொடுத்துக்கலாமே. இப்போ உங்கள் உடம்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னா ஜிம்முக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணுங்க. ஒரு தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணுங்க, போதும். உங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் தெரியுமோ நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணுங்க. யோகா தெரியுமா, யோகா பண்ணுங்க. நிறைய லேடிஸ்க்கு வெளியே வர டைம் இருக்காது. உங்களுக்கு டான்ஸ் தெரியுமா, ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கு கண்டினியூஸாக டான்ஸ் பண்ணுங்க. அதுவே ஒரு கார்டியோ பண்ணுற மாதிரி ஆயிடும். அடுத்தது ஜூம்பா, அது it's related to dance. அதுக்கப்புறமா ஸ்விம்மிங் தெரியுமா, தாராளமாக ஸ்விம்மிங் பண்ணுங்க. இது எல்லாமே இட்ஸ் எல்லாமே ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் தான். அடுத்தது உங்களோட ஃபுட்டு, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுவே சாப்பிட்டுட்டு தினசரி உங்கள் சாப்பாடுல வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், ஒரு நாளைக்கு நம்ம ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கன்சியூம் பண்ணிக்கிட்டு, ஏதாவது ஒரு ரெண்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு, அதிகமாக தண்ணி குடிச்சிட்டு, இ- இவ்வளோ மெயின்டைன் பண்ணாலே நம்ம ஒரு நல்ல ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு போகலாம்.
மேம், இப்போது உங்களை மாதிரியே ஒரு சில பேர் வந்து உடற்பயிற்சியில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு இப்போ சப்போஸ் மேரேஜ் ஆகிடுச்சு, மேரேஜ் ஆகிடுச்சுனாக்கா இந்த அந்த மாதிரி அந்த மாதிரி கன்சீவ் மாதிரியான பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாவது வர அந்த மாதிரி வர வாய்ப்புகள் உண்டா?
ம் ம்
உடற்பயிற்சியாளருக்கு எங்களுக்கு தெரியல, ஜென்ஸாக எனக்கு தெரியல, ஒரு லேடிஸுக்கு வந்து அவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
ம் ம்
இதை நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறீங்க?
ம் ம்
இது இப்போ
இல்லை, இப்போ ஃபிட்னஸ் பண் ஜிம்முக்கு போகிறதுனால அந்த ப்ராப்ளம் வரும்னு கேட்குறீங்களா, இல்லை பாடி பில்டிங் பண்ணுறதுனால அந்த ப்ராப்ளம் வரும்?
ஆமாம், தாய்மை ஏதாவது தாய்மைக்கு ஏதாவது பிரச்சனை, எஸ், அந்த மாதிரி எதனா வருமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
ஓகே
ஸோ அந்த மாதிரி நமக்கு ஏதாவது Health இஷ்யூஸ் இருந்தால் மட்டும், இப்போ சொன்ன மாதிரி thyroid problem, P C O D, P C O S problem, இந்த மாதிரி இருந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்னால தான் அந்த மாதிரி நமக்கு கன்சீவ் ஆகிறது போஸ்ட்போன் ஆக தவிர, ஜிம்முக்கு போகிறதுனால, ஃபிட்னஸ் பண்ணுறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி ஆக சான்ஸே இல்லை.
okay okay.
ஏன்னா நீங்கள் இந்த கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின். ஸோ எல்லாருமே வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஜிம்முக்கு இப்போது ஒரு அன்மேரிட் கேர்ள் ஜிம்முக்கு போகிறாங்கன்னா, ஜிம்முக்கு போனேன்னா அதிகமாக வெயிட் தூக்காத, மேரேஜ்க்கு அப்புறமா உனக்கு ப்ராப்ளம் வரும், பாப்பா பொறுக்காது, பாப்பா நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அந்த வெயிட் தூக்குறது, அதுதான் ஸ்ட்ரென்த்னிங் ஒர்க் அவுட்ஸு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி ஜிம்முக்கு போனீங்கன்னா உங்- உங்களோட இஷ்டத்துக்கு அதிகமாக வெயிட்டை லிஃப்ட் பண்ணாமல் ஜிம்மில் உங்களுக்குன்னு ட்ரெயினர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரொஃபஷ்னல் ட்ரெயினரோட அட்வைஸ் படியோ இல்லை அவங்க கைடன்ஸ் எடுத்துட்டு நீங்கள் ஸ்லோ ஸ்லோவாக ஸ்ட்ரென்த்னிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்க. பட் ஸ்ட்ரென்த்னிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுனால உமன் கெட் மோர் She'll become more powerful, she'll become more strong. அந்த ஸ்ட்ரென்த்திங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுனால உமன்ஸ்க்கு டெலிவரி டைமோ இல்லை கன்சீவ் ஆகிறதுனாலையோ எந்த ப்ராப்ளமும் வரவே வராது.
ஆஹ் இவ்வளவு நேரம் நம்மளுடைய உடற்பயிற்சி குறித்ததான எல்லா அனைத்து விதமான எல்லா கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் தெளிவாக அழகாக ஒரு பெண்ணாக மட்டும் கிடையாது, ஒரு குடும்பத் தலைவியாக மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஜிம் ட்ரைனராக ஒரு பாடி பில்டராக நம்மக்கிட்ட எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட ராணியின் சார்பாகவும் நம்மளோட குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க மேன் மென்மேலும் இன்னும் பல பதக்கங்களை பெற, ஆஹ் முக்கியமான ஒரு இந்தியாவில் ஒரு பெரிய ஐக்கானாக மாற நம்மளோட ராணி அவர்களை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறது. Thank you ma'am. நன்றி மேம்.
Thank you, நன்றி.